வணக்கம். ரெண்டு நாளாக வந்து நம்ம பிக் பாஸை பற்றி நிறைய பேசாத சூழ்நிலைக்குள்ளே ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா பேச முடியாமல் இருக்க முடியாது. நேற்று ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று வந்து ஃபுல்லாக செலிப்ரேஷன் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த ஏவிலாம் பார்த்தேன். ஏவி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஆனால் சபரியோட ஏவியில் வந்து சபரி ஏவி முடிச்சதுக்கப்புறமேட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டால் அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. திவ்யாவோட பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. அரோராவோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஏவியில் போட்ட எல்லாத்துக்குமே பர்ஃபார்மன்ஸ் ஓவராக இருந்தது. பட் ஆனால் அரோராக்கு ஏவி ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்போது. விக்ரமுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, சபரிக்கு பரவாயில்ல, திவ்யாவுக்கும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு தான் நல்லா பில்டு பில்டப் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க அவருடைய இதுக்கு என்ன சொல்கிற ஒட்டுமொத்த கண்டென்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பார்க்கும்போது. ஏன்னா அஞ்சாறு வாரத்துக்கு மேலே வந்து ஐம்பது நாட்கள் கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கேமும் ஆடாமல் அதுக்கப்புறம் கேம் ஆடி ஒருத்தவங்க வந்து டிடிஎஃப் ஜெயிச்சு தான் உள்ளே வந்திருக்காங்க. சபரி ஜெயிச்சிருந்தானா அரோரா வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்திருக்கும். எலிமினேஷனில் ஓட் பர்சன்டேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கி வந்திருக்கிற வாய்ப்புகள் உண்டு. பட் ஆனால் அந்த நேரத்தில் வந்து சபரியோடைய அந்த தியாகம் வந்து அவனை அவனையும் ஃபைனல் கொண்டு வந்துருச்சு, அரோராவையும் ஃபைனல் கொண்டு வந்துருச்சு. அது ஒரு பக்கத்து போட்டோம். ஆனால் வினோத்துடைய இந்த ஒரு போஸ்டர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மனசு நெகிழ்ந்து போச்சு. ஏன்னா எல்லாத்துக்கும் சின்ன சின்ன போட்டோவை போட்டுட்டு வினோத்துக்கு மட்டும் அந்த மணி பாக்ஸ் எடுத்த விஷயத்தை பெருசாக போட்டிருந்தாங்களே, அதை பார்த்த உடனேயே மனசு ரொம்ப கனமாக போச்சு. ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அப்போ என்னென்னா வினோத்துக்கு வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க. வினோத் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு அவன் ஃபீல் பண்ணுற விதமாக இருக்கட்டும், தான் எடுத்த டெசிஷன் தப்பான டெசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் எடுத்த டெசிஷன் தப்பான ஒரு சூழ்நிலைக்குள்ளே எடுத்த டெசிஷனு, ஒரு ஜட்ஜ்மெண்டல் சரியாக இல்லாமல் வந்து எடுத்த டெசிஷன், அது ஓகே தான். பட் ஆனால் அது வந்து அவரோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவிட்டியை கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஒரு பெரிய அன்பை சம்பாதிச்சது அந்த இந்த எமோஷன் தான் அன்பை சம்பாதிக்குது. ஏன்னா நம்ம மற்ற வீடியோலாம் போடாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த ஒரு மொமெண்ட்டை பார்க்குறோன்னா நமக்கு இந்த வீடியோ பண்ணணும்னு சொல்லி தோணுதில்லை. அதே மாதிரி தான் நம்ம மக்களுக்கு தோணும். ஸோ இவன் ஜெயிக்க வேண்டியவன், இவனை நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படி. எப்படி கவினுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைச்சது, பெட்டி எடுத்துட்டு வெளியே போனதுக்கப்புறம் பெரிய அந்தஸ்து கிடைச்சது, இப்போ வந்து நல்ல இடத்துல தான் இருக்காரு. ஸோ வினோத்தை வந்து கவினையும் விட மாட்டாப்புல, அதே மாதிரி வந்து சாண்டி விட மாட்டாங்க. சாண்டி நேற்று கேட்கும்போதே வந்து அரோரா மூஞ்சில ஈ ஆடலை. இந்த மணி பாக்ஸ் எடுக்கிறது ஒன்று யார் வந்து சொன்னது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்ட விஷயத்தை பார்க்கும்போது வினோத்துக்கு வந்து பதில் சொல்லவே முடியல. வினோத்துக்கு அது ரெக்ரெட் இருக்குது உள்ளுக்குள்ளே, அது நல்லா தெரியுது. என்னென்னா பி பிக் பாஸ் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா ஒரு பல்ஸுக்குள்ளே இருக்கட்டும், வினோத்துக்கான ஃபேம் இருக்கட்டும், வெளியே தெரியாமல் வினோத்தை வச்சுருந்தாங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. வினோத்துக்கு வெளியே நடக்கிற விஷயங்கள் பல விஷயங்கள் புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது அப்படிங்கிறனால ஆர்கானிக்காக பல விஷயங்கள் ரசிகர் மத்தியிலேருந்து பேர்லாம் வந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியாமல் வந்து இருக்கும்போது ஒரு ஆர்கானிக்கான ஒரு க்ரோத் ஒருத்தனுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க லூஸில் விட்டுட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த இந்த இன்ஆர்கானிக் உருண்டை உருண்டைகள் இருக்குல்ல, இந்த அரோராலாம் பண்ணிட்டு இருந்தா பாருங்க அந்த டைமில், அதை நான் வந்து மேனிப்புலேட் பண்ண விதமாக இருக்கட்டும், சொன்னப்பட்ட விதமாக இருக்கட்டும், எடுக்கிற எடுக்கிற சொல்லி வந்து புளிப்பு காட்டி இருந்த விதமாக இருக்கட்டும். ஏன்னா இவங்களுக்கு காசு பெரிய மேட்ரே கிடையாது, காசு வெளியே பெரிய விஷயம் இல்லைங்கிறனால அதை வந்து அதை வச்சு விளையாடுறாங்க. ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தனுக்கு லாட்டரி சீட்டில் இப்போ ப்ரைஸ் பண்ணி விழுந்துருச்சு, அவன் ஆல்ரெடி பணக்காரனாக இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் அந்த காசு வச்சு என்ன பண்ணுவான், விளையாடுவான். அந்த காசுக்கு ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டான். அடுத்த லாட்டரி சீட் வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் வந்து ஏழை ஒருத்தனுக்கு லாட்டரி சீட் விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, அவனோட வாழ்க்கையே மாறுது. கொஞ்ச நேரத்துக்கு ஆட்டிடியூட் மாறுமே தவிர அவன் வலியில் இருக்கிறான். அடுத்த வேளை வந்து அடுத்த மாதம் வாடகை கூட கொடுக்க முடியாமல் இருக்கிற ஒருத்தனுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா கண்ணில் பார்க்கும்போது அதை ஒருத்தங்க எடுத்துருவாங்களோங்கிற ஒரு பயத்தை உருவாக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மேனிப்புலேட் ஆக தானே செய்வான். இது வந்து பிக் பாஸ் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை, விஜய் டிவி எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. அதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயமா போச்சு. அதுக்கு வந்து நான் அந்த ஒன்று வந்து பாக்ஸ் எடுக்க வச்சுட்டேன்னு சொல்லிட்டு வந்து அரோரா ஃபீல் பண்ணுறதுலாம் லாஜிக்கலி சரியில்லை. பட் ஆனால் தெரியும் எல்லாத்துக்குமே. அதுக்கு தான் வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு என்னென்னமோ ஏவி போடுறானுங்க, உருட்டுறானுங்க, உள்ளுக்குள்ளே வந்து வரவங்களை வச்சு பேச வைக்கிறாங்க. வினோத்தை வச்சே ரெண்டு மூணு மேடைகளில் வந்து பேச வச்சுட்டாங்க. என்ன பண்ணாலுமே வந்து கண்டிப்பாக லைவில் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அரோரா பேசின எல்லா விஷயங்களையும் உன்னிப்பாக கவனிச்சு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும் என்னென்ன மேனிப்புலேஷன் நடந்துச்சு, என்னென்ன இடங்களில் வந்து பார்த்தா திரும்ப திரும்ப பேசி பேசி வினோத்தை மேனிப்புலேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சுது. வினோத்தை வந்து அது உணராமல் இருந்திருக்கலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி கனமாக போச்சு. வினோத் வந்து உண்மையான வெற்றியாளர், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. பீப்புள்ஸ் சாம்பியன், மக்களுடைய வெற்றியாளர் அப்படிங்கிற மாற்றுக்கருத்தே கிடையாது. ஸோ அந்த ஒரு திருப்தி வந்து வினோத்துக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கும். இந்த ரிக்ரெட் இருக்கு இல்லைங்க, ஐயோ நம்ம வெற்றி வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அது வந்து அடுத்த வெற்றியை நோக்கி ஓடுறதுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். நெகட்டிவாக ஒரு இடத்த நோக்கி நகர்த்தாது வினோத்தை. ஸோ இந்த பேனரோடைய சைஸே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லுது இந்த பிக் பாஸ் வந்து வினோத்தை எவ்வளோ வேல்யூ பண்ணுது, விஜய் டிவி வினோத்தை வந்து எவ்வளோ வேல்யூ பண்ணுது அப்படிங்கிற விஷயம். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த பிக் பாஸ் சீசன் நைனில் மோஸ்ட் ப்ரிஷியஸ் மூமெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வினோத் வந்து அந்த மணி பாக்ஸ் எடுத்த விஷயம் தான். அதுக்கு முன்னாடி வந்து டிஆர்பிக்காக சில உருட்டுகள் உருட்டிடலாம்னு சொல்லிட்டு வந்து பேசின எல்லா விஷயங்களையும் நல்லா பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி கொடுத்து தகுதி இல்லாத ஒரு நாலு பேர், அதாவது எப்படி சொல்கிறது, ஜெயிக்கணுங்கிற வெறி இல்லாத ஒரு நாலு பேர் மேலே நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா ஒரு வெ வெறி இருக்கணும் நம்ம ஜெயிக்கணுங்கிறது. போன சீசனில் வந்து சௌந்தர்யாவுக்கும் இவர் முத்துக்குமார் ரெண்டு பேர்த்துக்குமே வெறி, நான் ஜெயிக்கணுங்கிற வெறி, நாங்கள் வந்து டார்கெட் அடிக்கணும், ஃபை ஃபைனல் ஸ்டேஜில் போய் நின்றுவேன், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த வெறி இருந்தது, ஜெயிக்கணுங்கிற வெறி. அந்த வெறி உள்ள ஆட்கள் இந்த நாலு பேருமே இல்லை. எல்லாருமே மேனிப்புலேட், அதை மேனிப்புலேட்னு சொல்ல முடியாது, என்னமோ ஒரு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஆட்களாக இருந்தாங்க. அதனால தான் நேற்று ஏவி பார்க்கும்போது கூட அந்த ஃபீலிங்ஸை வந்து நம்ம உணர முடியல. ஒரு ரா எமோஷன்ஸ் வந்து கேரி பண்ண ஆட்கள் கிடையாது. உண்மையாலுமே இல்லை ஜெயிக்கணும்னு வெறியோட உள்ளுக்குள்ளே வந்தது வினோத். அதாவது ஜெயிக்கணுங்கிறனா வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு உள்ளுக்குள்ளே வந்து வினோத், கமருதீன், பார்வதி வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு ப்ரோக்ராம் வந்து ஏதோ ஒரு இடத்த வந்து பிடிக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு பார்வதி உள்ளே வந்து அதனாலேயும் ஒன்றும் முடியல. மீதி எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஆல்ரெடி ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டெபிளைஸாக இருக்காங்க, அவங்க மேலே வந்திருக்காங்க. சுபிக்ஷா கூட பரவாயில்ல, அவளுக்கு கூட ஒரு கதை இருக்குது, நம்ம அந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம், இன்னும் பெருசாக போகணுங்கிற கதை இருந்தது. பட் ஆனால் உண்மையாலுமே எந்த இருபது வருஷமாக ஃபீல்டுக்குள்ளே இருந்து முகம் தெரியாத ஒரு ஆளாக இருந்த கானா வினோத்துக்கு ஒரு மிகப்பெரிய முகமாக வந்து பிக் பாஸ் சீசன் நைன் மாறி இருக்குது அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கிடையாது. சீசன் மோசமான சீசன் தான். அந்த மோசமான சீசனுக்குள்ளே ஒரு நல்ல மனுஷனாக வந்து வினோத் வந்து இருந்தாப்புல. சாண்டிலாம் வந்து செம்ம கானில் இருக்காப்புல, நீ வெளியே வா, உன்னை வந்து வெளியே வந்து பேசிக்கிறேங்கிற சொல்கிற அளவுக்கு கானில் இருக்காப்புல. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து ச வெளியே கொண்டாட்டத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. சாண்டி மாஸ்டர்லாம் வந்து வினோத் வெளியே வரும்போது பண்ண கொண்டாட்டம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அது வெற்றி வாய்ப்போடு வரும்போது இன்னும் மிகப்பெரிய பீக் வந்திருக்கும். பட் ஆனால் இந்த எமோஷன்ஸ் வந்து கேரி ஆயிருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம அந்த ஆங்கிளில் பார்ப்போமே, வேறு என்ன பண்ண முடியும், வேறு ஆப்ஷனே இல்லை நமக்கு. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் பேசும்போது, கவின் வந்து பேசும்போது, சாண்டி வந்து பேசும்போது, உள்ளுக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. வினோத்துக்கு முகத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு கலக்கம், ஒரு ஃபீலிங்ஸு, ஒரு பெயின் வந்து அவருக்குள்ளே தெரியுது. ஏன்னா எல்லாருக்கும் மேடை கிடைக்காது, எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் கிடைக்காது. அந்த வாய்ப்புகள் நம்ம சரியாக பயன்படுத்தணுங்கிற எண்ணம் வந்து எல்லாத்துக்கும் அவ்வளோ ஈஸியாக வாய்ச்சிடாது. ஸோ தன்னோட வலி, அந்த வலினால் அவர் வந்து எடுத்த டெசிஷன். ஆனால் அவங்க ஒய்ஃப் அதை வந்து முழு மனசோட ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கும்போதே அவர் வந்து அதிலே ஜெயிச்சிட்டார். நமக்கு இது போதும் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்களே, அந்த ஒரு நம்பிக்கையே வந்து அந்த ஒரு சந்தோஷமே வினோத்தை பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிற எந்த வித மாற்றுக்கருத்து இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய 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 பேசுவோம். நன்றி, வணக்கம்.